மீன ராசி நபர்களுக்கு 2025 ஜனவரி மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். ஜனவரி மாதத்தில் 12ஆம் பாவகம்னு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரனுடைய தொடர்பு சனிக்கு வருது. சனி சுக்கிரனுடைய இணைவு 12. இது மட்டும் இல்லாமல் சூரியன் லாப இடத்துல, அடுத்ததாக புதன் 10ல், எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னும் கொஞ்ச நாளில் ஜென்ம சனிங்கிற ஒரு விஷயத்தை மீனராசி நபர்கள் சந்திக்க போறீங்க. நிறைய வீடியோவில் நிறைய விஷயத்தை பேசி வலியுறுத்தி இருக்கிறோம். தெரியாத விஷயத்தில் இறங்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துலையும் அகலக்கால் வைக்கிற மாதிரி இறங்கக்கூடாது. சின்ன விஷயந்தான் செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி இறங்குனீங்கன்னா உங்களால் ஆசைகளை கட்டுப்படுத்த முடியாது, அதுவே உங்களை இழுத்துட்டு போயிடும். அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக காலதாமதம் படுத்தக்கூடாது. முடியும் முடியாது, ஆகும் ஆகாது, டக்குன்னு வெளியேறணும், டக்குன்னு முடிவு கொண்டு வரணும். காலம் தாழ்த்தக்கூடிய விஷயங்கள் உங்களை வந்து பாதகமான சூழ்நிலை கொண்டு தள்ளும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்பதற்கு நிறைய பேசி வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கிறோம். திரும்பவும் அந்த விஷயத்துலலாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் வலியுறுத்துகிற மாதிரி வருது. ஆக இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு பக்கம் பிரச்சனைகள் குறைவாகவும் மறுபக்கம் பிரச்சனைகள் திடீர்னு ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு பக்கம் சால்வ்டாக குறையுது, சால்வ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதே சமயம் இன்னொரு பக்கம் இது முடிஞ்சு அடுத்தது அது அப்படிங்கிற மாதிரி ஆகும். ஸோ ரெண்டு விஷயத்தையுமே நீங்கள் பேலன்சிங்காக பார்க்கணும். ஸோ எந்த விஷயம் ப்ளஸ் ஆகும், எந்த விஷயம் மைனஸாகவும் போகுங்கிறத தெளிவாக உங்களுக்கு சொல்லிடலாம். அப்போ முதன்மையாக எதிர்ப்புகள், புரியுதுங்களா, பகைகள், இல்லை நேரடி மற்றும் மறைமுக டார்ச்சர்கள், அதிகார வர்க்கத்திலிருந்து சில கஷ்டமான சூழ்நிலைகளை சந்திக்கிற மீனராசி நபர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தை பொறுத்தவரை கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். எதிர்ப்புகள் குறைந்து காணப்படும். ஒரு சில நபர்களுக்கு எதிர்ப்புகளை இல்லாத சூழ்நிலை, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கக்கூடியது. என்னமோ ஆகும் ஏதாகும்னு நினச்சேன் கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரியான சில சூழ்நிலைகளை எதிர்ப்புகள் குறைவாக காணப்படக்கூடிய மாதமாக மீனராசி நபர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இருக்கும். அது காரணம் சூரியன் 6ஆம் அதிபதி, நட்பு கிரகம் தான் இருந்தாலும் கூடவே இருந்து பிரச்சனை பண்ணக்கூடிய கிரகமாக இருக்கும். மீனராசி நபர்கள் வெளியிலலாம் பெரிய அளவுக்கு பழக்க வழக்கம் இல்லாத இடத்துலலாம் பிரச்சனையை சந்திக்க மாட்டாங்க. கூடவே பக்கத்தில் நல்லா பழகின நபர்கள்ட்ட இருந்தே பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க.
அதை பண்ணலாம் இது சரியாயிடும், இதை பண்ணால் சரியாயிடும், அப்படி வந்துடலாம் இப்படி வந்துடலாம், இப்படிலாம் கூட இருக்கிறவங்க சொல்லி இவங்களை பிரச்சனை மாட்ட விட்டுட்டே இருப்பாங்க, தெரியாது. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஏதாச்சும் முக்கியமான விஷயங்களில் கட்டாயமாக பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் கூட பண்ண தேவையில்லை, கொஞ்சம் தள்ளி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான நல்ல சூழ்நிலைகள் இருக்கும். குறிப்பாக சம்பள வேலையில் ஏதாச்சும் தொந்தரவுகள் இருந்தால் அந்த தொந்தரவுகள் கொஞ்சம் நீங்கும். சம்பள வேலையில் சில இருந்து வந்த இருக்கின்ற தொந்தரவுகள் கொஞ்சம் நீங்கும். அரசு வழியில், அரசாங்க வழியில், அரசியல் ரீதியாக அதிகார வர்க்கத்திலேருந்து ஏதாச்சும் தொந்தரவுகள், டார்ச்சர்கள் பஞ்சாயத்தில் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் குறையும். புதன் 10ல் வருது. 4 மற்றும் 7 கூடிய கிரகமான புதன் 10ல் வருது. கர்ம வீடு. இப்போ என்ன நடக்குன்னா, படிப்பு கல்வி மூலியமாக மீனராசி நபர்களுக்கு சில நல்ல உயர்நிலை வாய்ப்புகள் கிடைக்க வரும். நல்ல வேலை வாய்ப்பு, படித்ததுக்கான வேலை, இல்லை இடம் மாறுதல், வேலையை மையப்படுத்தி இடம் மாறுதல், புதிதாக வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வேலை கிடைக்கிறது. இந்த மாதிரியான படிப்பு ரிலேட்டடாக உயர்கல்வி அமைப்புகள் மூலியமாக, இப்போ கல்வி அமைப்புகள் மூலியமாக மீனராசி நபர்கள் நல்லதை அடைய போகிறீங்க. 7ஆம் அதிபதியும் 10ல் வர்றதுனால ஒரு சில நபர்களுடைய ஒத்துழைப்பு, பார்ட்னர்ஷிப் அமைப்பு, ரெக்கமெண்டேஷன், ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு சேர்ந்து செய்கிறது, டைஅப்பு, வழிகாட்டல், ஆன்லைன் விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரை. நல்லா தெரிஞ்ச அமைப்பாக இருந்துச்சுன்னா ஏஜென்ட் மூலியமாக ஏதாவது பணம் கொடுத்து தெரிஞ்ச, தெரியாத விஷயத்தில் இல்லை, தெரிஞ்சு கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் சில விஷயத்தை மூவ் பண்ணலாம். அதர்வைஸ் ஏழரை சனி, ஜென்ம சனி இதெல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்கன்னு கொஞ்சம் நாளில் ஜென்ம சனி சந்திக்க போகிறீங்க ஏழரையில். இப்போ ஏழரை சனியில் விரைய சனி போயிட்டுருக்குது. ஸோ அப்படிங்கிறதுனால நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அகலக்கால், குறிப்பாக பணம் வச்சுக்கிட்டு அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம், எனக்கு கொஞ்சம் விவரம் இருக்குது, எனக்கு விவரம் இல்லைனா கூட இன்னொரு ஆளை சேர்த்துக்கிட்டு, விவரம் உள்ள ஆளை சேர்த்துக்கிட்டு நான் பணத்தை போடுறது, அவர் ஒர்க்கிங்காக செய்கிறது, இந்த மாதிரியான அந்த பணத்தை வச்சுக்கிட்டு இருக்கிற மீனராசி நபர்களுக்கு ஒரு பெஸ்ட்டாக ஒன்று சொல்லணுன்னாக்கா, பணம் உங்ககிட்ட திருப்பி வருமா என்பது கேள்விக்குறி. புரியுதுங்களா? அதே போல் நீங்கள் மீறி யார் பேச்சும் கேட்காம செயல்பட போகிறீங்க, செய்ய போகிறீங்கனாக்கா சின்னதாக போய் ஏதாச்சும் மாட்டிக்கிட்டால் கூட அதுலேருந்து வெளில வந்துருங்க. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலான்னு ஒரு 6 மாதம் போட்டோம், சீசன் வரட்டும், அது வரட்டும், இது வரட்டும்னு சொல்லி காலத்தை தாழ்த்தக்கூடாது.
அது இன்னும் உங்களுக்கு பாதகத்தை கொண்டு போய் வைக்கும். ஸோ காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் நீங்கள் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கும். அந்த மாதிரி விஷயத்த செய்யாதீங்க. இப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரை அட்டமாதிபதி மீனராசிக்கு அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி கூட சேர்ந்து 12ஐ வலுப்படுத்த போகிறது. 12 என்பது விரயம், இழப்பு. அவசரப்பட்டு ஏதாச்சும் விரயம் பண்ணிடாதீங்க, இழந்துடாதீங்க. இவ்வளோ நாள் நிதானமாக இருந்துட்டு வந்து இப்போ பானையை போட்டு உடைச்ச கதையாக அவசரப்பட்டு கிடைக்கக்கூடியதை இழந்து விடக்கூடாது இந்த மாதத்தை பொறுத்தவரை. இந்த மாதத்தை சில விஷயத்த கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சிங்கன்னா வெட்டித்தனமான செலவுலேருந்து தப்பிக்கலாம். புரியுதுங்களா? பெருசாக ஆசைப்பட்டு, புரியுதுங்களா? பெருசாக ஆசைப்பட்டு இல்லை பகட்டான விஷயத்துக்கு ஆசைப்பட்டு யாருக்கிட்டாச்சும் ஏதாச்சும் போய் பொருளையோ பணத்தையோ யாருக்கும் தெரியாமல் கொடுத்துட்டு வந்துடாதீங்க. மேக்சிமம் ஜென்ம சனி ஏழரை சனிலாம் நடக்கும்பொழுது என்ன பாதிப்பு எப்படி வரும்னாக்கா, தேவையானவங்களுடைய ஆலோசனையை கேட்டு செய்யாமல் போவீங்க. இல்லைன்னா தேவையானவங்கள்ட்ட ஆலோசனை கேட்க மாட்டீங்க. சுயமாக சில விஷயத்தை செஞ்சு மாட்டிப்பீங்க. அப்போ சுக்கிரன் பெரிய செலவுகளுக்கான கிரகம், சொகுசு கிரகம். அப்போ 12ஆம் இடம் இயற்கையிலேயே செலவு வைக்கக்கூடிய கிரகம். அப்போ பெருசாக சொகுசு பொருட்கள் மூலியமாக செலவுகளை வைக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 12ல் வர்றதுனால இது வரைக்கும் சிறுக சிறுக சேர்த்து பொத்தி பொத்தி பாதுகாத்த, கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் சேர்த்த ஏதேனும் ஒரு விஷயம் இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கான சில நெருக்கடிகளுக்கு மத்தியில் அவசரப்பட்டு இழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது பணமோ பொருளோ வீடோ இடமோ வாகன அமைப்போ எதுவாக வேணுமானாலும் இருக்கலாம். சில நெருக்கடிகள் மூலியமாக, நெருக்கடி காரணமாக ஏதேனும் ஒரு ஆடம்பரமான கொஞ்சம் பெரிய அளவில் உள்ள பொருளை கூட இந்த மாதத்தை பொறுத்தவரை இழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. யோசிக்கணும். இதை இழக்கிறதுனால என்ன யூஸு, நல்லதா கெட்டதா, திருப்பி வர முடியுமா, வாங்க முடியுமா, நம்மகிட்ட வருமா வராதா, போகிறது நல்லதா அப்படிலாம் யோசிக்கணும். பெண்கள் மூலியமாக சில நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக மீனராசிக்கு இருக்குது. பெண்கள் மூலியமாக அவர்களை மையப்படுத்தி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கூட கொஞ்சம் சொதப்பும். புரியுதுங்களா? வெட்டி பந்தா ஊருக்கு வந்து உங்களுடைய இமேஜை காட்டுறேன்னு சொல்லி ஏதாச்சும் செலவுகள் நிறையா செய்கிறது, ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக இருக்கும், பெரிய அளவில் செலவு கொண்டு போய் வச்சுருவீங்க. இல்லை சார் உங்களை கொண்டு போய் வச்சுருவாங்க. நீங்கள் சின்ன லெவலில் பட்ஜெட்டு போட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன ஃபங்க்ஷனாக செய்யணுன்னா கூட இந்த ஜனவரி மாதத்தில் மற்றவங்க உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் சேர்ந்து அது ஒவ்வொரு செலவாக சேர்த்து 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 பெருசாக கொண்டு போய் வச்சுருவாங்க. ஸோ தேவையான செலவுகள் கூட கொஞ்சம் பெருசாக போய் நிற்கும். அதனால் சில கையை கடித்து கடன் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு. ஆக ஃபைனலாக மீனராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை சம்பள வேலை நல்ல விதமாக இருக்கும். தொழில் ரீதியாக அகலக்கால் வைக்கக்கூடாது, வர வர கொஞ்சம் நோட் பண்ணிக்கணும். அதற்கு அடுத்ததாக உங்களுடைய சுய அமைப்புகளில் சுய சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புதிதாக ஒரு விஷயத்தில் இறக்கி விட்டு பணத்தை தொலைச்சிடக்கூடாது. தெரியாத நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு தேவையில்லை. அவங்க எப்பேற்பட்ட எது வேணாலும் செஞ்சாலுமே இந்த காலகட்டம் தேவையில்லை. இதெல்லாம் கோச்சார ரீதியாக மெயின் பலன்கள். சுய ஜாதக அமைப்போடு சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு மோசமான சூழ்நிலையாக இருந்துச்சுன்னா இதனோட பாதிப்பு அதிகமாகவும், ஒரு நல்ல அமைப்பில் ஒரு ஜாதக அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த பாதிப்பு இருக்கும், ஆனால் சமாளிக்கிற வகையில் இருக்கும். இதுதான் ஜாதகத்தோடைய சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு பலன்.